Hi friends, welcome to Kavya Yuva விளாக்ஸுங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் வேணான்னு சொல்லி குப்பையில் தூக்கி போடுற பொருளை வச்சியும் நம்ம கிச்சனுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்பு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் என்ன டிப்ஸ்ன்னு சொல்லி பார்த்தலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபோன் எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம ஃபோன் வாங்கும்போது அதோட பாக்ஸை கீழே தூ குப்பையில் தூக்கி போடாமல் இது போல் நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. நான் பாருங்கள், மேல் மூடி கீழ் மூடி ரெண்டு பாக்ஸும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம கிச்சனுக்கு தேவையான ஆர்கனைஸ் ரெடி பண்ணிடலாங்க. இந்த ரெண்டு பாக்ஸை நம்ம சைடில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பழைய கட்டை பேக்காக அறுந்து போன கட்டை பேக்லாம் இருக்கு இல்லையா, அது கைப்பிடி உள்ளுக்குள்ளே ஸ்டிக்கு மாதிரி ரெண்டு இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு ஸ்டிக்கை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கத்தி வச்சு நாலு பீஸாக நம்ம ஸ்டிக்கு மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கரெக்டாக நீங்கள் ஒரே அந்த ஸ்டிக்கை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த ரெண்டு பொருளை வச்சு நம்ம கிச்சனுக்கு தேவையான ஆர்கனைஸ் ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கை சைடில் வச்சுட்டு ஒரு ஃபோன் பாக்ஸை நீங்கள் பின்னாடி திருப்பி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் டபுள் ஸ்டிக்கர் அப்போல்லாம் க்ளூ கம் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி டபுள் ஸ்டிக்கர் கொஞ்சம் பெரிய சைஸாக நாலு பீஸ் போல் கட் பண்ணிக்கிறேங்க. இந்த பாக்ஸுக்கு மேலே பாருங்கள், நாலு மூலி நாலு நீங்கள் ஒட்டி விட்டுருங்க. நல்லா டபுள் ஸ்டிக்கர்னு அழுத்தி விட்ட பின்னாடி அது மேலே இருக்கிற ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ஒவ்வொரு ஸ்டிக்கரை நீங்கள் பாருங்கள், அந்த டபுள் டேப்பு மேலே இது போல் நீங்கள் ஒட்டி விட்டுருணுங்க. இது போல் ஒட்டி விட்ட பின்னாடி லைட்டாக நீங்கள் கை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் போதும், நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும், கீழெல்லாம் விழுகவே செய்யாதுங்க, ரொம்ப டைட்டாக பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸை நம்ம சைடில் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அது உள்ளுக்குள்ளே மறுபடியும் டபுள் ஸ்டிக்கர் நாலு பீஸை கட் பண்ணிவிட்டு மூளை மூளைக்கு நீங்கள் ஒட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் மேலே இருக்கிற ஸ்டிக்கர் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இப்போது நம்ம மேலே இருக்கிற ஸ்டிக்கர் நம்ம ரிமூவ் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிக்கு ஒட்டணும் இல்லையா, அந்த பாக்ஸை நீங்கள் எடுத்துக்கலாங்க. அந்த பாக்ஸை எடுத்துகிட்டு இது மேலால் நீங்கள் ஒட்டி விட்டுக்கணுங்க. கரெக்டாக நம்ம மூளை மூளைக்கு இந்த ஸ்டிக்கு பாருங்கள், இந்த டபுள் டேப்பு மேலே பண்ணும். அதனால கை பிடிச்சி ஒவ்வொரு ஸ்டிக்கும் நீங்கள் அந்த மூலையில் டபுள் டேப்பு மேலே நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகவே பிடிச்சிக்கும், பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், எல்லா மூலையிலுமே இந்த ஸ்டிக்கை கரெக்டாக நான் வச்சு விட்டு லைட்டாக அழுத்தி விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நீங்கள் உங்கள் கிச்சனுக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா நீங்கள் அழுத்தியும் பார்க்கலாங்க. இந்த ஸ்டிக்கு கீழேயும் விழுகாது, அந்த டப்பாவும் கீழேயும் விழுகாதுங்க. அதுக்கப்புறம் இது உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பொருள் எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி தேன் பாட்டில், அதுக்கப்புறம் கடுகு, ஊறுகாய் எல்லாமே வச்சுக்கிட்டேன். இது போல் சின்ன சின்ன பொருள் எல்லாமே இந்த டப்பா மேலே கீழே நீங்கள் வச்சு விட்டுக்கலாம். பார்க்கும் ரொம்ப அழகாக இருக்கும், கீழே விழுகாதுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காகவே பிடிச்சிருக்கும். அதனால தயங்காமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
அதுக்கப்புறம் இதே டப்பா உள்ளுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டப்பாலாம் நீங்கள் கீழே வச்சுட்டு உங்கள் வீட்டில் கிளிப்பு, நெயில் பாலிஷ், ஸ்டிக்கர் போட்டு இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பொருளை நீங்கள் இதுக்குள்ளே போட்டு ஆர்கனைசர் பண்ணிக்கலாங்க. பார்க்க ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இடமும் ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க பிடிக்கும். அதனால மறக்காமல் நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால பணத்தையும் நீங்கள் சேவ் பண்ணலாம். வேஸ்ட்டாக தூக்கி போடுற பொருளை இதை வச்சு நீங்கள் க்யூட்டான ஆர்கனைஸ் ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு தேவையான ஆர்கனைசரை வச்சுக்கிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம அழகான ரியூஸ் டிப் தாங்க பார்க்க போகிறோம். இந்த சின்ன பாக்ஸ் இருக்குல்ல, இதோட மூடி நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு காம்பக்ஸ் வச்சு நீங்கள் ஹீட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன ஹோல்ஸை நம்ம போட்டுக்கலாங்க. நான் சின்ன சின்ன ஹோல்ஸ் நான் போட்டுட்டு காமிக்கிற பாருங்க. இது போல் நீங்கள் ஹோல்ஸ் நீங்கள் போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸை நீங்கள் தண்ணிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா நீங்கள் ட்ரையாக வச்சுக்கணும். நம்ம குட்டி பாக்ஸ் எடுத்தோம் இல்லையா, அந்த பாக்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. சால்ட்டு சேர்த்துட்டு எப்போதும் போல் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்பயாச்சும் நம்ம சாப்பிட சொல்லும் போதும் நம்ம சாப்பாட்டில் இருக்கட்டும் குழம்புல இருக்கட்டும் உப்பு பத்தலைனா கை கழட்டு கொஞ்சமாக நம்ம உப்பு எடுத்து போட்டு இல்லையா, அந்த மாதிரி பண்ணாமல் இந்த பாக்ஸ் இருந்துட்டா அழகாக சாப்பாட்டு உள்ளுக்குள்ளே டேரெக்டாக இது போல் கொட்டி விட்டுக்கலாங்க. அதிகமாகவும் போகாது, கரெக்டாக கொஞ்சமாக மட்டும்தாங்க போகும். அதனால கண்டிப்பாக இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்புமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போது நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் மூடி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டபுள் ஸ்டிக்கரு கொஞ்சம் பெருசாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் பெருசாக நீங்கள் டபுள் ஸ்டிக்கர் கட் பண்ணி விட்ட பின்னாடி இந்த மூடி சென்டரில் இது போல் நீங்கள் நல்லா நீங்கள் ஒட்டி விட்டு கொடுங்க. நான் ஒட்டிட்டு காமிக்கிற பாருங்க. இது போல் கரெக்டாக நீங்கள் ஒட்டி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் மேலே இருக்கிற டபுள் ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, அதை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம மேலே இருக்கிற டபுள் ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, அதுவுமே நீங்கள் எடுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்கள் கிச்சன் சைடில் டைல்ஸில் இந்த டப்பாவை நீங்கள் ஒட்ட வச்சுருங்க. அழகாக நீங்கள் ஒட்ட வச்சு நல்லா நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். இதுக்குள்ளே நம்ம என்ன வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டில் குக்கர் கேஸ்கெட்டு செயின்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே இந்த பிளாஸ்டிக் டப்பா மேலே வச்சுட்டா போதுங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், எடுக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அங்கங்கே எங்கன்னு சொல்லி தேட வேண்டிய அவசியம் இருக்காது. கண்டிப்பாக இந்த டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற போ போடுற ஒரு பிளாஸ்டிக் மூடி எடுத்துக்கோங்க. இதை வச்சு நம்ம யூஸ்ஃபுல்லான டிப் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் டானிக் பாட்டில் அடிக்கடிக்கு நம்ம வாங்கும் இல்லையா, அந்த டானிக் பாட்டிலோட கேப்பை எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெண்டு வச்சு நம்ம யூஸ்ஃபுல்லான டிப் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம டபுள் ஸ்டிக்கரு ஒரு மூணு பீஸு மேலே மட்டும் நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெரிய பெருசு கிடையாதுங்க, ரொம்ப சின்ன சின்னசாக மட்டும் மூணு பீஸ் போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
அதுக்கப்புறம் இந்த மூடி மேலே கொஞ்சம் தள்ளி தள்ளி இந்த டபுள் ஸ்டிக்கரை நம்ம ஒட்ட வச்சுக்கலாங்க. இது போல் நீங்கள் டபுள் ஸ்டிக்கரை ஒட்ட வச்ச பின்னாடி அந்த டபுள் ஸ்டிக்கு மேலே நல்லா நீங்கள் அழுத்தி விடுங்க. அப்போ தாங்க மூடி மேலே டபுள் ஸ்டிக்கர் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். இப்போ நம்ம மூணு ஸ்டிக்கர் ஒட்ட வச்ச பின்னாடி அது மேலால் டபுள் ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, அதுவுமே நம்ம எடுத்து விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச டானிக் பாட்டில் கேப் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ஒவ்வொன்றா இது போல் கரெக்டாக டபுள் ஸ்டிக்கர் மேலே சென்டராக வச்சு நீங்கள் இது போல் நல்லா ஒட்ட வச்சுக்கோங்க. ஒட்ட வச்ச பின்னாடி லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தாங்க நல்லா டைட்டாக இந்த கப்புமே பிடிச்சிக்குங்க. இப்போ நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டில் குக்கர் விசில்லாம் இருக்கு இல்லையா, க்ளீன் பண்ணி நம்ம அங்கங்கே வச்சுட்டு நம்ம திரும்பவும் நம்ம சாப்பாடு செய்யும் போது குக்கர் விசிலை தேடிட்டு இருப்போங்க. அந்த மாதிரி தேடாமல் இருக்க கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இந்த கப்பு உள்ளுக்குள்ளே நீங்கள் வச்சுட்டும் கிச்சன் சைடில் நீங்கள் வச்சுக்கிட்டா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். விசில் தொலைஞ்சி போகாது, எடுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். க்ளீன் பண்ணிட்டு திரும்பவுமே இதுக்குள்ளே நீங்கள் வச்சு விட்டுக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செலவே இல்லாத ஆர்கனைசர் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போது நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டில் கடைங்களாக வாங்கக்கூடிய பிளாஸ்டிக் டப்பா இருக்கு இல்லையா, அந்த பிளாஸ்டிக் டப்பா குப்பையில் தூக்கி போடாமல் இதை போல் நம்ம ரியூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பாக்ஸை மூடி போட்டதுக்கு இல்லையா, இந்த ரெண்டு பாக்ஸ் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு பாக்ஸை நீங்கள் திருப்பி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸை நீங்கள் திருப்பி வச்சிருக்கு இல்லையா, அந்த பாக்ஸ் மேலே சைடு ஃபுல்லாகவே க்ளூ கம் நம்ம அப்ளை பண்ணிக்கலாங்க. க்ளூ கம் அப்ளை பண்ணிவிட்டு கை வச்சு கம்மை எல்லா பக்கம் நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸ் இது போல் நல்லா நீங்கள் வச்சு விட்டுருங்க. வச்சு விட்ட பின்னாடி லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நீங்கள் ஃபேன் காற்றுக்கு ஆற விட்டுக்கணுங்க. பாருங்கள், இப்போ பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ஃபேன் காற்றுக்கு நல்லாவே ஆறி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேல் பாக்ஸு மூடி இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸ் மூடி கீழே இருக்கிறத விட்டுட்டு மேலே இருக்கிற பாக்ஸ் மூடியை மட்டும் நம்ம எடுத்து விட்டுடலாங்க. அதுக்கப்புறம் ஒரு பழைய கத்தி கேஸ் நல்லா சூடு பண்ணிவிட்டு உள்ள இருக்கிற பார்ட்டை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இதே போல் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், உள்ள இருக்கிறத நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதே போல் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து இது எதுக்காக யூஸ் பண்ணலான்னா, நம்ம வீட்டில் கரண்டி ஸ்பூன்ஸ் எல்லாமே இருக்கு இல்லையா, அது எல்லாமே இதுக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும், எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் இடம் மட்டும்தாங்க பிடிக்குங்க. செலவே இல்லாத ஆர்கனைசர் நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணிடலாங்க. இது உங்களுக்கு எங்கே தேவையோ அந்த இடங்களில் கொண்டு போய் நீங்கள் வச்சு விட்டுக்கலாம். பார்க்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ரெண்டு பாட்டில் கேப்பு மூடி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம யூஸ்ஃபுல்லான டிப் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் டபுள் ஸ்டிக்கரும் கொஞ்சம் சின்ன சின்னதாக ரெண்டு பீஸ் போல் கட் பண்ணிக்கலாங்க. இந்த வாட்டர் பாட்டில் பேக் சைடில் பாருங்கள், இந்த மூடி மேலே ரெண்டு டபுள் ஸ்டிக்கர் நீங்கள் ஒட்டி விட்டுருங்க. நல்லா ஒட்டி விட்டால் பின்னாடி இது மேலே இருக்கிற ஸ்டிக்கர் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாங்க.
பாருங்கள், இப்போ நம்ம ரெண்டு மூடி மேலே இருக்கிற ஸ்டிக்கர் நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் உங்கள் கிச்சன் சைடில் டைல்ஸில் இருக்கிற சவர் இருக்கட்டுங்க. இந்த ஒரு மூடி போல் ஃபஸ்ட்டு ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி நம்ம இன்னொரு மூடி ஒட்டி விட்டுக்கலாங்க. இந்த டிப்பு எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் லைட்டெல்லாம் நம்ம அங்கங்கே வச்சுட்றோம் இல்லையா, அந்த லைட்டை இதுக்குள்ளே நீங்கள் வச்சு விட்டுக்கலாம். பார்க்கவும் அழகாக ரொம்ப அழகாக இருக்குங்க. அது மட்டுமே இல்லாமல் எடுக்கவும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால கண்டிப்பாக நீங்களுமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பு இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு ஐஃப் கொடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.